துச்சாதனன் திரௌபதியின் சேலையை இழுக்க முயன்ற போது தோல்வியடைந்தான். ஆனால் அதன் பின்னால் உள்ள மறைக்கப்பட்ட கதை உங்களுக்கு தெரியுமா? அதை தடுத்தது கிருஷ்ணர் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? இல்லை, அதை தடுத்தது திரௌபதியின் கர்மா. ஒரு நாள் திரௌபதி மற்றும் அவளது தோழிகள் நதியில் குளிக்க போறாங்க. ஆனா நதியில ஏற்கனவே ஒரு முனிவர் குளிச்சுக்கிட்டு இருந்தார். அவங்க மரியாதையா அவர் குளிச்சுட்டு வரட்டும்னு காத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா நேரம் போயிட்டே இருந்தது. திரௌபதி எளிமையா, முனிவரே கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சுவீங்களான்னு கேட்டாங்க. முனிவர் சொன்னாரு, என்னுடைய திருடு போய்விட்டது, என்னால் அப்படியே வெளியேற முடியாது மகளே. அவள் உடனே தன்னுடைய சாரியிலிருந்து ஒரு துண்டை கிழித்து முனிவருக்கு கொடுக்க முயன்றாள். ஆனா நதியின் ஓட்டம் அதை வேகமாக கொண்டு போய் விட்டது. திரும்பவும் ஒரு துண்டை வீசியாங்க, அதுவும் போயிடுச்சு. சற்றும் யோசிக்காமல் மூன்றாவது தடவையை கிழிக்கும் போது முனிவர் நைசா நிறுத்தி சொன்னார், அது முற்றிலும் தேவையில்லை மகளே. நீ இப்படியே கிழித்துக் கொண்டிருந்தால் நீயே உடையின்றி போவாய். ஏன் இவ்வாறு செய்கிறாய்? உன் தோழிகளிடம் உதவி கேட்கலாம் அல்லவா? மன்னிக்கணும் முனிவரே, அவர்கள் ஏற்கனவே உங்கள் நிலையை கண்டு ஏளனமாக சிரித்துக் கொண்டிருக்கின்றனர். ஏளனம் செய்பவர்களிடம் உதவி கேட்பது நல்ல செயலாகாது என்று கூறினாள். தோழிகள் உடனே சிரிப்பை நிறுத்தினார்கள். மூன்றாவது முறையும் சேலையை கிழித்து வீச அது சரியாக முனிவரிடம் சென்றது. நதியை விட்டு மேலேறிய முனிவர் திரௌபதியின் கருணையை கண்டு பெரிதும் பாதிக்கப்பட்டார். அதனால் அவர் ஒரு பெரிய வரத்தை கொடுத்தார். மகளே, யாரும் உன்னை எப்படியும் வென்று உனது மரியாதையை இழக்கச் செய்ய முடியாது. உன்னை களங்கப்படுத்த எவரேனும் நினைத்தால் கூட மண்ணோடு போவார்கள். நான் இறைவனுக்கு கட்டளையிடுகிறேன். எந்த சமயத்திலும் எவரின் துணையும் உனக்கு கிடைக்காமல் போனாலும் இறைவன் தானே முன் நின்று உன்னை காப்பான் என்று கூறி வரத்தை அளித்தார். ஒரு நதிக்கரையில் நடந்த சிறிய சம்பவம்தான் வரலாற்றை மாற்றியது.